Thola and தோழர்கள் அனைவருக்குமே வணக்கம். அண்ட் Ipl 25 வைப் ஏறிடுச்சு, நெருங்கிருச்சு என்றே சொல்லாங்க. அந்த ஹாட் ஸ்பாட்டுக்கு ஃபேன்ஸ் அனைவருமே நெருங்கிட்டாங்க என்றே சொல்லலாம். முதல் மேட்ச் வந்துட்டு மார்ச் 22ஆம் தேதி நடப்பு champion Kolkata and versus Kohli. அதாவது கோலினாலே ஆர்சிபி தான், ஆர்சிபிக்கு ஒரு அடையாளம்னா கோலி தான், ஓகேவா? அந்த மனுஷன் வந்துட்டு எவ்வளவோ போராடிட்டாருங்க. அவர் இந்த டைம் ஐபிஎல் ட்ராஃபியை வின் பண்ணால் அது நமக்கு சந்தோஷம் தான். காரணம் என்னென்னா சாம்பியன் ட்ராஃபியை உசுரை கொடுத்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால வந்துட்டு virat kohli நல்லா இருந்துட்டு போட்டுமே, ஒரு csk ஃபேன்ஸாக வந்துட்டு சொல்கிறது தப்பில்லை. நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா எனக்கு சந்தோஷம் தான் கோலி, ஓகே ப்ரோ. அதாவது ஒரு முக்கியமான மேட்ருக்குள்ளே போயிடலாம். மொட்டை கத்தியை கூட முரட்டு கத்தியாக மாற்றும் வல்லமை அண்டு நம்ம எம்எஸ் dhoni கிட்ட தான் இருக்குது. சமீபத்தில் அதாவது நம்ம ஹர்பஜனே என்ன மென்ஷன் பண்ணியிருந்தார்னா, கணினி மூளையெல்லாம் மிஞ்சக்கூடியவர் தான் dhoni யோட மூளை. ஏழாம் அறிவில் அவர் திங்க் பண்ணுவார். அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு கேப்டன் வியூகத்தை வந்துட்டு நான் என் ஹிஸ்ட்ரியிலேயே பார்த்ததில்ல, கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில் பார்த்ததில்ல. அதனால தான் அவரால் எல்லா வேர்ல்டு கப்பையும் வின் பண்ண முடிஞ்சது. இந்த சாம்பியன் ட்ரோஃபியை வந்துட்டு இந்தியா வின் பண்ணாங்க, இந்தியா வின் பண்ணாங்க, ரோஹித் சர்மா தலைமையில் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம், கோலி வின் பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இவங்களை உருவாக்குனது வந்துட்டு அந்த மாதிரி ஒரு திறமையான பிளேயர் தான், திறமையான கேப்டன் தான் என்றும் உண்மையான ட்ரூவை வந்துட்டு பேசியிருக்காருங்க நம்ம பஜி ஹர்பஜன் சிங்கு. அந்த மாதிரி ஒரு டிசிஷனை தான் பண்ணியிருக்காரு. பவுலரையுமே ஓப்பனராக மாற்றி இருக்காருங்க. இந்த Ipl 25 ஒரு மரண சம்பவம் இருக்கிறது என்றே சொல்லலாம். அதாவது இந்த டொமஸ்டிக் லெவலில் இந்த mukesh chaudhary இருக்கார் இல்லையா, முடிச்சிட்டாருங்க. சிக்ஸர்லாம் சராமரியாக அடிச்சாரு. ஒரு போட்டியில் மட்டும் 153 150 ரன் அடிச்சாரு. அண்டு 18 சிக்ஸரோ 14 சிக்ஸரோ வீசினாரு. அண்டு 10 பவுண்டரி வீசினார், ஓகேவா? இந்த பையனுக்கு ஏன்னா dhoni வந்துட்டு எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணுவாருங்க. இவனுக்கு என்ன வரும் என்ன வராது அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் ஐபிஎல்ல வந்து இறங்குவாங்க. 1 இயர் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும். அதனால தான் ஐபிஎல் கேம் வந்துட்டு மிக பிரம்மாண்டமாக சிறப்பாக இருக்கிறது என்றே சொல்லுவாங்க டிஆர்பியில். அண்டு முகேஷ் சௌத்ரியோட பேட்டிங் நுணுக்கங்களை பார்த்துட்டு டெஃபினட்டாக அந்த பையனுக்கு வேற லெவல் எபிலிட்டி இருக்குது, செம்ம ஆல்ரவுண்டராக இருப்பான் அப்படின்னு புரிஞ்சு அறிஞ்சு நம்ம எம்எஸ் dhoni பார்த்தீங்கன்னா நெட் ப்ராக்டிஸில் நீ விளாட்றா, நீ பவுலிங்கை மறந்துடு, நீ பேட் பண்ணு. ஏன்னா பவுலிங் வந்துட்டு நீ சின்ன வயசுலேருந்தே லேர்ன் பண்ணியிருக்க, அது உனக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். நீ வந்துட்டு பேட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணி என்னோட கொஞ்சம் நேரம் நீ லேர்ன் பண்ணுன்னு சொல்லி அவருக்கு பயிற்சி கொடுத்தாரு. வேற வேற மாதிரியெல்லாம் பந்தை போட சொல்லி அந்த மிஷினில் போடுவாங்க இல்லையா, விரு சரு சரு விருன்னு சிலக் சிலக் செலக் சிலக்னு வர்ற பந்தெல்லாம் சட்டார் படார் படார் சடார்னு அசால்ட்டாக சிக்ஸர் பவுண்டரி அடிக்கிறாரு. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் நீங்கள் பார்த்துருக்க கூடும். இந்த சூழலில் நமக்கு வந்து அப்டேட் என்னன்னா, ஒரு கல்லில் 2 மாங்காய் நம்ம எம்எஸ் dhoni அடிக்கிறார் என்றே சொல்லாங்க. அதாவது ஒரு கல்லில் 2 மாங்காய் அடிச்சா அது சூப்பராக இருக்கும். 2 மாங்காங்கிறதே சுவை தான். இந்த சுவை மூலம் அந்த டிராஃபி சுவையை வந்துட்டு dhoni பிளான் பண்ணியிருக்காருங்க, எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு. அதாவது mukesh chaudhary வந்துட்டு ஜுமா குஜு தான், அவரை வந்துட்டு பேட்டராக எடுக்கல. ஆனால் இவனுக்கு செம்மையாக பேட்டிங் வருது, தொடக்க வீரராக இவன் இறங்கட்டும், இவனும் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டும் தொடக்க வீரர் ஆப்ஷனாக இருக்கட்டும், ரைட் லெஃப்ட் காம்போ ஓகேவா, நீ சராமரி அப்படின்னு ஃபுல் லைசன்ஸ். அதாவது எந்த பிளான் எடுத்திருக்காருன்னா கேகேஆர் பிளான் எடுத்திருக்காரு. நடப்பு சாம்பியன் கேகேஆர் என்ன பண்ணுவாங்க, சுனில் நரேனை தொடக்க வீரர் இறங்கி தான் அவங்க போன டைம் சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணாங்க, சாரி ஐபிஎல் ட்ராஃபியை வின் பண்ணாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்துட்டு நம்ம எம்எஸ் dhoni யும் ஃபாலோ பண்ணியிருக்காருங்க. mukesh chaudhary யும் அண்ட் ருத்ராஜும் ஓப்பனர் ஆப்ஷன்ல இறங்க போறாங்க இந்த வருடம் ஐபிஎல் என்று ஒரு முக்கியமான டேட்டா வெளியாயிருக்கு என்றே சொல்லலாங்க. ஒரு அற்புதமான, அதாவது dhoni யோசிக்காம ஒரு முடிவு எடுக்க மாட்டாரு, எடுத்த பிறகு யோசிக்க மாட்டாரு. அப்படி எடுத்த முடிவு தாங்க இது. இது எனக்கு என்னமோ வேற லெவலில் ஒர்க் ஆக போகுது என்றே சொல்லலாம். சேம் டைம் பார்த்தீங்கன்னா முதல் மேட்ச்ல மார்ச் 23ஆம் தேதி cskvsMI நம்ம சென்னை ஆடுகளத்தில் தான் மோதுறாங்க. அதுவே நமக்கு அட்வான்டேஜ். ஆனால் இன்னொரு கூடுதல் அட்வான்டேஜ் என்னன்னா முதல் மேட்ச் வந்துட்டு Rohit Sharma, Bumrah and Hardik Pandya miss பண்ணுவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அவங்க 3 பேரை நம்பி தான் முதல்ல போட்டிருக்காங்க இந்த ப்ளூ சட்டை. இப்போ 3 பேரும் இல்லாதனால ப்ளூ சட்டை எகிழிச்சு போடுவாங்கன்னு வைங்களேன். அதாவது நம்ம csk வந்துட்டு ஈஸியாக வின் பண்ணிட்டு பாயிண்ட் டேபிளில் முதல் ஸ்லாட் பிடிக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த இயர் அவங்களுக்கு ஆரம்பமே மிகப்பெரிய நெகட்டிவாக மாறி இருக்கு. அந்த நெகட்டிவ் csk அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக மாறி இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. dhoni யோட அந்த mukesh chaudhary ஓப்பனர் ஆப்ஷன் வந்துட்டு கரெக்டாக ஒர்க் ஆகுமா இல்லை வந்துட்டு ராங் ப்ரோங்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.